சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ எந்த உறவை அதிகமாக நேசித்து கொண்டு இருக்கின்றாயோ, எந்த உறவு இல்லாமல் உன்னால் இருக்க முடியவில்லையோ, எந்த உறவின் மீது அதிக அளவு பாசம் வைத்து இருக்கின்றாயோ, அந்த உறவே உன்னை தேடி இப்பொழுது வரப்போகின்றது. தங்கமே, நீ உயிராய் நேசிக்கும் உறவு ஒன்று தானாகவே உன் இல்லத்தில் வரப்போகின்றது. இத்தனை நாட்களாக இந்த உறவு என்னுடன் இருந்தால் போதும், நான் சந்தோஷமாக இருப்பேன் சாயப்பா. இருந்தாலும் எங்களை காலம் பிரித்து விட்டது, எங்களை எப்படியாவது சேர்த்து வையுங்கள் சாயப்பா என்று என்னிடம் நீ வேண்டிக் கொண்டு இருந்தாய். அப்படிப்பட்ட ஓர் உறவு ஒன்று தான் உன்னுடைய இல்லத்தில் தானாகவே நுழைய போகின்றது. நிறைய வாழ்க்கையில் போராடி கொண்டு இருக்கின்றாய், நிறைய துன்பங்களை சகித்து கொண்டு விட்டாய். எங்கே விடிவு காலம் என்ற ஒன்று இல்லாமல் போய்விடுமா என்ற அளவுக்கு கூட சூழலை சந்தித்தும் விட்டாய். ஆனாலும் அதிசயத்தக்க அளவில் இவை அனைத்திலும் இருந்து நீ முன்னேறி வர வேண்டும் என்ற முனைப்புடன் வாழ்க்கையில் ஓடிக்கொண்டு இருக்கின்றாய். அது நிச்சயம் நடக்கும். உன் எண்ணப்படியே வெற்றி இலக்கை எட்டி நீ பிடிப்பாய். ஏற்கனவே நான் உணர்த்திய காலத்தின் நேரம் தொடங்க இன்னும் சில தினங்களே உள்ளது. இதையும் கடந்து அந்த பொன்னான காலத்தில் நுழைந்து இன்பமாக நீ இருப்பாய். இது நிச்சயம் நடக்கும். வலிகளை தாங்க நினைக்காதே, வலித்து கொண்டு தான் இருக்கும். வலிகளை தாண்ட நினை, வலி பிறக்கும் உன்னுடைய வாழ்க்கையில். நடந்ததை நினைத்து வாழும் நாட்களை நரகமாக்கி கொள்ளாதே. இனி வரும் காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். உன் சாயப்பா நான் மாற்றுவேன். அனைத்தையும் கடந்து வா, என் கரம் இறுக பற்றிக்கொள். அப்பா, ஒரே வீட்டில் இருக்கின்றோம். ஆளுக்கு ஒரு பக்கமாக முகத்தை திருப்பிக் கொள்வது, யாரோ மாதிரி நடந்து கொள்வது, ஒருவருக்கொருவர் புரிதல் இல்லாமல் இருப்பது என சில நாட்களுடன் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது என வேதனையில் இருக்கிறாய். கிரக பலன்களினால் ஏற்படும் தொல்லைகள் இது என்பதை நீ புரிந்து கொள். என்னுடைய ஷீரடிக்கு உன்னால் வர முடியவில்லை என்றாலும் உன்னை என் மனதார நினைத்துக்கொள். நாளையே இவை அனைத்தும் சரியாகி நீ உயிராய் நேசிக்கும் உறவு தானாகவே உன் இல்லத்தில் நுழைய போகின்றது.
அவர் உன் உள்ளத்தில் நுழையும் பொழுது நீங்கள் இருவரும் ஒன்றாக மகிழ்ச்சியாக இருக்க போகின்றீர்கள். மகிழ்ச்சியான கரங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க தொடங்கும். நான் அதை உனக்கு உருவாக்கி தருகின்றேன். என் மீது மட்டும் நம்பிக்கை வைத்து என்னோடு வா. நான் உனக்கு அனைத்தையும் பார்த்து கொடுக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.